Do you know the difference between look, see and watch? vidyasam Tirima. Explanation and examples. Look to direct your eyes at something. Either wonder no kiparpade. Example. Look at that picture and the padampar. See to notice something without effort. Either yavtanahakanbade. Example, I see a bird in the sky. வானில் பறவை தெரியுது வாட்ச் டு லுக் கேர்ஃபுல்லி யூஸ்வலி அட் சம்திங் மூவிங் நகரும் விஷயத்தை கவனமாக பார்ப்பது எக்ஸாம்பிள் ஐ வாட்ச் டிவி எவ்ரிடே நான் தினமும் டிவி பார்ப்பேன் நவ் யூ நோ த டிஃப்ரென்ஸ் லைக் ஃபாலோ மீ ஃபார் மோர் ஈஸி ஸ்போக்கன் இங்கிலீஷ் இன் இங்கிலீஷ் ப்ளஸ் தமிழ் இன்னும் எப்படிப்பட்ட ஸ்போக்கன் இங்கிலீஷ் டிப்ஸ் வேண்டுமா ஃபாலோ பண்ணுங்கள்